திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே உள்ள அக்ரஹாரப்பட்டி கிராமத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் நூற்றாண்டு பழமை வாய்ந்த காளியம்மன் பகவதியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மே 19 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. கடந்த மே 17ஆம் தேதி கோவில்மேடு மல்லீஸ்வரன் கோவிலில் இருந்து தாரத்தப்பட்டை வானவேடிக்கைகள் முழங்க முளைப்பாரியுடன் தீர்த்தக்குடம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கணபதி ஹோமத்துடன் துவங்கிய யாகசால பூஜையில் லட்சுமி நவக்கிரக பூஜை, கோபூஜை, பூர்ணாகுதி மற்றும் பிரம்மாண்ட தீபாராதனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து மே 19 காலை நடைபெற்ற பிரம்மாண்ட யாக வேள்வியை தொடர்ந்து திண்டுக்கல் பத்திரகாளியம்மன் ஆலய தலைமை அர்ச்சகர் நாகராஜ சுவாமிகள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் ராஜகோபுர கலசத்திற்கு புனித நீர் தெளித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். அப்போது கருட பகவான் வானில் வட்டமிட்டதை கண்ட பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்ற விண்ணை முட்டும் கோஷத்துடன் அம்மனை வழிபட்டது அனைவரையும் பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. தொடர்ந்து பக்தர்கள் மீதும் புனித நீர் தெளிக்கப்பட்டது. மேலும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இக்கும்பாபிஷேக விழாவிற்கு சென்னை, மதுரை, கோவை, நெல்லை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது.